ஊத்தங்கரையில் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ரவுண்டான பகுதியில் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் TM Tamilselvam தலைமையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார், கழக அமைப்பு செயலாளர் சேவூர் எஸ் ராமச்சந்திரன் மற்றும் தலைமை கழக பேச்சாளர் பூவை செழியன் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்வில் ஊத்தங்கரை முன்னாள் எம்எல்ஏ மனோரஞ்சிதம் நாகராஜ், பர்கூர் முன்னாள் எம்எல்ஏ கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய கழகச் செயலாளர்கள் வேடி, வேங்கன், சாமிநாதன், நரேஷ்குமார், சக்கரவர்த்தி, நகர செயலாளர் ஆறுமுகம், மருத்துவர் அணி மாவட்ட செயலாளர் இளையராஜா, மாவட்ட துணை செயலாளர் சாகுல் மீது, சிறுபான்மை பிரிவு பிஆர்ஏஜான் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஆனா கலைஞருக்கு மட்டும் நூலகம் கட்டுறதுக்கு 100 கோடி இருக்குது, பேனா வைக்கிறதுக்கு 80 கோடி இருக்குது, ஒவ்வொரு சிலை வைக்கிறதுக்கு 100 கோடி 50 கோடி. அவருடைய கலைஞர் பேரை வைக்கிறதுக்கு மட்டும் தமிழ்நாட்டில் பணம் இருக்குது. ஆனா மக்களுக்கு உதவுறதுக்கு பணம் இல்லை, பணம் இல்லை. இதை தவிர வேற வார்த்தையே திமுக ஆட்சியில் எந்த வார்த்தையுமே கிடையாது. அதனால வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் முறை அதிமுக சட்டமன்ற தொகுதியாக வர வேண்டும், வர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜாமீன்ல இருக்கிற அமைச்சர், ஜாமீன் அமைச்சரவை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஜாமீன் அமைச்சர்கள் பொன்முடி ஜாமீன்ல வெளியே வந்திருக்கிறார், செந்தில் பாலாஜி ஜாமீன்ல வந்திருக்கிறார், துரைமுருகன் மேல வழக்கு இருக்கிறது, அனிதா ராதாகிருஷ்ணன் மேல வழக்கு இருக்கிறது, ரகுபதி மேல வழக்கு இருக்கிறது. எந்த மந்திரி மேல இல்ல? எல்லாமே வழக்கில் இருக்கின்ற மந்திரிகள் இருக்கின்ற அமைச்சராக இருக்கின்ற அமைச்சரவை திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சரவை. ஏன் இதெல்லாம்?